ஹாய் மக்களே, welcome back மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் மக்களே. காலையிலே ஆரம்பிச்சிருச்சு, வண்டியை கழுவ போகிற மக்களே. இங்கே பாருங்கள், நேற்று தான் கழுவணும், நேற்று பத்து மணிக்கு தான் கழுவணும், மறுபடியும் இன்னைக்கு பத்து மணிக்கு கழுவுறோம். என்ன பண்ணுறது? வண்டியை நேற்று பயங்கரமாக பாலிஷ் பண்ணி கொடுத்தேன் மக்களே. பத்து மணிக்கு கழுவி ஆரம்பித்து பாருங்கள், செம்ம அழுக்கு. கழுவிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டி ஃபுல்லாக சரியான அழுக்கு மக்களே, ஃபுல்லாக மண். எல்லாத்தையும் இப்போ இந்த கன்று வச்சு தான் மக்களை கழுவ போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ எக்யூப்மெண்ட். உள்ளேருந்து தண்ணி பைப்பு வருது, அதில் நம்ம தண்ணி இதில் இது பண்ணி கன்னில் வந்து ப்ரெஷராக வரும். ப்ரெஷரை வச்சு அடித்தோம் அப்படின்னா வந்து பிச்சுக்கிட்டு பறந்துடும் எல்லாமே. ஓகே மக்களே, ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே கண்டினியூ அதை முடிச்சுட்டு அப்படியே என்ன ஆகுதுன்னு காட்டுறேன். கைஸ், ஃபைனலி முடிச்சிட்டோம். முன்னாடிக்கும் இப்போக்கும் வித்தியாசத்தை பாருங்க மக்களே. சைனிங்காக கன் கன்று போட்டு கழுவணும்னா அப்படியே பல பலன்னு வந்துடுவாங்க. ஏன்னா ஃபுல்லாக செம்ம சைனிங்காக இருக்கா, பக்காவாக கழுவியாச்சு மக்களே. இந்த பேக் சைடு இங்கே கொஞ்சம் துடைக்கணும், அவ்வளோதான். பெர்ஃபெக்ட்லி முடிஞ்சு. மினி வாட்டர் சர்வீஸே நம்ம தான் மக்களை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, இன்னும் இந்த கண்ணாடியை கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் அப்படியே தட்டி விட்டோம்னா முடிஞ்சிடும். முடிஞ்சு மக்களே, ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. ப்ளீஸ் ஃபைனலி ஃபினிஷ் பண்ணி ஏற்றியாச்சு. முடிஞ்சு மக்களே. கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கழுவிருக்கோம். ஒன்றரை மணி நேரம் நம்ம கழுவி முடிச்சுட்டு இப்போ கிளம்ப வேண்டியதான். ரூமுக்கு போயிட்டு அடுத்து சமையலை பார்க்க வேண்டியதான் மக்களே. கைஸ், நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ பயலுக்கு போய் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அடுத்து எங்கே வந்தோம் அப்படின்னா வந்துட்டு பயலை கொண்டு போய் ஸ்டேடியத்தில் விட வந்தோம். ஸ்டேடியத்தில் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு டக்குன்னு நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்துட்டு டீ குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. இங்கேருந்து அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி போய் டீ வாங்கி குடிச்சிட்டு, டீ முடிஞ்சு மக்களை, இப்போ தான் குடித்தோம். டீயை குடிச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். டீயை குடிச்சு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒரு சம்சாவும் ரெண்டு வடையும் வாங்கியிருக்கோம். அதுதான் சாப்பிடல, அது தான் கிடக்கு. அது ரூமுக்கு போயிட்டு தான் மக்களை சாப்பிட்ணும். அதை போய் அதை வாங்குறதுக்காண்டி இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து டிஸ்டன்ஸு கரெக்டாக ஸ்டேடியத்துலேருந்து கரெக்டாக. ஆமாம், அங்கே போய் வாங்கிட்டு இப்போ திரும்ப நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் மக்களை. வீட்டுக்கு போகிறதுக்காண்டி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து தான் சிக்னலில் நிற்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவோம்.
இந்த வீடியோ வந்துட்டு என்றைக்கு வரும் அப்படின்னா நாளை கழிச்சு வரும்னு நினைக்கிறேன் மக்களே. ஃபன்னாக கண்டென்ட் கொண்டு வரலான்னு தான் பார்க்குறேன். அதுக்கு நம்ம எல்லோரும் அங்கே ரூமில் இருக்க பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து டூட் அந்த டைமிங் வந்து ஒரே மாட்டத்துக்கு இருக்க மாட்டேங்குது, மாறி மாறி இருக்கும். அந்த கரெக்டான வீடியோ எடுக்க முடியல மக்களே. சீக்கிரமாக எல்லாரையும் வச்சு ஒரு வீடியோ ஒன்று கண்டிப்பாக போடுறேன். அது எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். கிட்டத்தட்ட நேற்றுலேருந்து ஏறிக்கிட்டு இருக்கு மக்களே. நேற்று நைட்லேருந்து என்ன தான் ஆச்சுன்னு தெரியல, இருங்க பார்ப்போம். எதுவுமே ஓப்பன் ஆக மாட்டேங்குது, எல்லாமே டவுன்லோடு தான் ஆகிட்டு இருக்குது. இது முப்பது ஜிபி ஏறி இருக்குது, இது இருபது ஜிபி தான் ஏறி இருக்குது. இது இன்னும் ஒரு நாள் ஆகுமா? இது இது பதினாறு ஹவர் ஆகுமா? ஏறட்டும், அது இஷ்டத்துக்கு பொறுமையாக ஏறட்டும். இதுதான் மக்கள் நம்ம வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்து எடுக்கவே இல்லையே. ஒரு வடை மக்களே, ஒரு வடை சம்சா வந்து யானை தண்டிக்கு இருக்கும். ஒரு சம்சா மக்களே, ஒரு ரியாலுக்கு ரெண்டு வடை, ஒரு சம்சா ஒரு ரூபா. இது ஏறட்டும் கைஸ், என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கான சாப்பாடையும் நம்ம முடிச்சிருவோம் கைஸ். வண்டியில் பெட்ரோல் இல்லை, சுத்தமாக கோடு வந்துருச்சு. இப்போ தான் ஃபோன் அடித்தோம். ஃபோன் அடித்து நம்ம ஓனர்கிட்ட சொல்லிட்டு இந்த மட்டக்கு பெட்ரோல் இல்லை போய் போடணும் அப்படின்னேன். அப்புறம் நான் உனக்கு காசு அமுச்சு விட்றேன் போய் போட்டுரு அப்படின்னாப்புல. பெட்ரோல் போட தான் மக்களை போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோக்குன்னா ஐம்பது ரியாலுக்கு ஐம்பது ரியாலுக்கு பெட்ரோல் போட நம்ம போய்கிட்டு இருக்கோம் மக்களே. போயிட்டு பெட்ரோலை போட்டு ஜல்லுன்னு திரும்ப வருவோம். ஃபஸ்ட்டு போய் பெட்ரோலை போட்டுருவோம் மக்களே. இங்கே எப்படின்னா ரெண்டே பெட்ரோல் தான் மக்களே. நைன்ட்டி ஃபைவா நைன்ட்டி ஒன்னா, அதே தான் மக்களே. நைன்ட்டி ஃபைவா நைன்ட்டி ஒன்னா. நம்ம வந்து நம்ம வண்டிக்கு எப்பயும் போடுறது வந்து நைன்ட்டி ஒன்று மக்களே. பெட்ரோல் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது, ஏறட்டும். அதில் இதில் சரியாக தெரில மக்களே. ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ பிடிக்குது அப்படின்னா வந்துட்டு இருபத்தி மூணா இருபத்தி நாலு லிட்ரு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு லிட்ரு பிடிச்சிருக்கு மக்களே. ஐம்பத்தி நாலு ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு இருபத்தி நாலு லிட்ரு. நம்ம ஊர் காசுக்கு ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு இருபத்தி நாலு லிட்ரு பெட்ரோல். ஓகே மக்களே, முடிஞ்சு. அண்ணன் வந்து கையை காமிச்சிட்டாப்புல. முடிஞ்சு போயிட்டு வரலாம், டாடா பாய் பாய் அப்படின்ட்டு நம்மளும் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு மக்களே. இப்போ அடுத்த நேரம் எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து ரூமுக்கு தான் மக்களே. நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன வழிங்கிறது தெரியலை, போயிட்டு தான் ஏதாவது முடிவு பண்ணோம். யாராவது ஏதாவது கடை கடைக்கு போனால் ஆனால் வாங்கிட்டு வருவோம். நம்ம அப்படியே போகலாம். நம்ம கஃபீல வந்து எப்படியும் எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே வந்துடுவா. அப்படி வந்து உடனே நமக்கு தான் ஃபோன் வரும். மொதல் ஃபோன் நமக்கு தான் வரும். ஃபோனை அடித்து வேணக்கல்ஹின் அப்படின்னு தான் மொதல் கேள்வி வரும்.
நான் அந்த மட்டக்க பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே இங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும். எதுக்கு அதுக்கு நம்ம அப்படியே போயிடலாம், அப்படியே போவோம் நம்ம ரூமுக்கு. மக்களே இங்கே வந்து என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா வந்துட்டு இங்கே பாருங்களேன், இது வந்து நான் ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் போகிறேன். ஆனால் வந்து ரெண்டு இந்த சைடு ரெண்டு ரோடு, அந்த சைடு அந்த சைடு மூணு இருக்கும், இந்த சைடு ரெண்டு, அந்த சைடு மூணு, மொத்தம் அஞ்சு ட்ராக் லைனாக இருக்குது பாருங்கள். இங்கிட்டு ரெண்டு ட்ராக்கு, அங்கிட்டு மூணு ட்ராக்கு. இங்கே வந்து இதுதான் மக்களே ப்ளஸ். இங்கே பாருங்களேன், இதுக்குள்ளே போனாலும் நாலு ட்ராக் இருக்குது, இங்கிட்டு ரெண்டு அங்கிட்டு ரெண்டுன்னு. நம்ம சின்ன சின்ன ஒரு ஏரியாக்குள்ளே உள்ளே போகும்போது மட்டும்தானே அந்த சிங்கிள் ரோடாக வருமே தவிர இந்த மட்டக்க இடத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா வந்துட்டு பெரிய ரோடாக தான் வரும். அதனால டிராஃபிக்கில் ஓடும்போது ஓட்டும் போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஒரு இந்த மட்டக்கா இடத்துக்குள்ளே ஓட்டும் போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம ஓட்டலாம். நம்ம ஏரியாவில் எப்பயுமே டிராஃபிக் இருக்காது, அவ்வளோவா பெருசாக டிராஃபிக் இருக்காது. ஒரு இந்த ஏரியா கொஞ்சம் நம்ம இருக்க ஏரியா கொஞ்சம் நல்ல ஏரியா மக்களே, கொஞ்சம் வந்துட்டு நல்லாயிருக்கும். பெருசாக ஒன்றும் இந்த சவுண்டு கச்ச கச்சான்னு இருக்காது. நம்ம ஏரியா சைலண்ட்டாக அமைதியான ஏரியா. அதுவும் இல்லாமல் விஐபி அதிகமாக இருக்க ஒரு ஏரியா மக்களே. விஐபினா விஐபி ஆ விஐபி அதிகமான இருக்க ஒரு ஏரியா தான் இதுவும். இங்கே பாருங்கள், இந்த வீடுனா வந்துட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க மக்களே. கியாவோட கார் டீலர் இந்த வீட்டுக்காரங்க, கியா கார் டீலரு. இந்த வீடு வந்து அல்ஜபர் வந்து இங்கே சவுதியில் இருக்க அம்புட்டு பேருக்கும் தெரியும், அல்ஜபர் லாண்ட்ரி அவங்களோட வீடு தான் இது. அல்ஜபர் லாண்ட்ரி அவங்களோட வீடு இது. இதுதான் இது வந்து இங்கிட்டு துக்கை இருக்க ஃபேமிலி, இங்கிட்டு வந்து நம்ம ஃபேமிலி, அப்படியே ஓடுது மக்களே. ஃபைனலி வந்தாச்சு மக்களே. நம்ம கஃபில் எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டோம். வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு சத்தமே இல்லாமல் ரூமில் போய் உட்காந்துருவோம் மக்களே. கிளம்பியாச்சு மக்களே. காலைல வேலைக்கு மணி வந்துட்டு ஆறரை ஆகுது. காலைல எந்திரிச்சோடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி உட்காந்துருக்கோம். வண்டியை வெளில எடுத்து கொண்டு போகணும். வெளில எடுத்து கொண்டு போயிட்டு வெளில உட்காந்துருப்போம். வண்டியை வெளில எடுத்துருவோம் மக்களே. ஃபஸ்ட்டு எப்பயுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவேர்ஸில் மூவ் பண்ணணும். எடுத்தோடனே வந்து ரிவேர்ஸில் கொண்டு வரக்கூடாது. ஆனால் நம்ம இப்போ ரிவேர்ஸில் தான் கொண்டு வரோம். ஆனால் அது பண்ணக்கூடாது தப்பாக. பின்னாடி கார் வந்துருச்சு மக்களே. தானே ஊருக்கு போகிறேன்னாங்க, போகலையா? இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்த ஒரு ஆள் ஊருக்கு போகிறாப்புல, இன்னொரு ஆள் இன்னொரு நம்ம ரூம் பக்கத்தில் ஒரு அண்ணன் ஊருக்கு போகிறாங்க. அந்த அண்ணன் வரமாட்டேன்ட்டாக. நம்ம ஃப்ரெண்டு வந்தும் எக்ஸிட்டில் போகிறான், நம்ம ஃப்ரெண்டும் வரமாட்டானா. நம்ம ஃப்ரெண்டு ரியாத்தில் மக்களை, ரியாத்தில் இருக்காப்புல. இங்கே வந்து இந்த அண்ணன் வந்து என் ரூம் பக்கத்துலேயே. ரெண்டு பேருமே திரும்பி வரல, திரும்பி வராமல் தான் போகிறாங்க.
போயிட்டு வேறு இடத்துக்கு வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போகிறாங்க மக்களே. அதில் வந்து ஒரு பஞ்சாயத்து இருக்குது. என்ன அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு போயிட்டு திரும்பி வந்துக்கலாம் உடனே அப்படின்னு, ஆனால் வர முடியாது அப்படிங்கிற மட்டுக்கு தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். உடனே வர முடியாது அப்படிங்கிற மட்டுக்கு தான் நான் கேள்விப்பட்டேன். என்னன்னு தெரில, பார்ப்போம் வர முடியுமா முடியாதுங்கிறது. இல்லைன்னா நம்மளே வேறு இடத்துக்கு வரலாமே, ஒரு ஐடியா கேன்சல் பண்ணிட்டு போயிட்டு நம்மளுக்கு இக்காம முடிஞ்சோன்னா வேறு இடத்துக்கு வந்துடலாமே. குள்ளா அதுக்குன்னா லைட்டாக குளிர்ந்துச்சு மக்களே, அதனால் குள்ளா போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைனா குள்ளா கழட்டி தூக்கி போட்டுருவேன். லைட்டாக குளிர்ற மட்டக்கு இருந்துச்சா சரி சும்மா போட்டுக்குவோம் அப்படின்ட்டு எடுத்து போட்டு வந்து காரில் உட்காந்துருக்கோம் மக்களே. கொண்டு போயிட்டு ஸ்கூலில் இறக்கி விட்டு பாண்டால போயிட்டு முருங்கக்காய் வாங்கணும், வாங்கிட்டு வருவோம். கைஸ் எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரத்தில் தான் இருக்கோம். ஒரு என்ன டிஸ்டன்ஸ் இருக்கும், எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு கத்தார் ரோட்டில் தான் மக்களே இருக்கோம். இங்கேருந்து நம்மளோட வீட்டுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மக்களே. கத்தார் ரோட்டில் தான் மக்களே இருக்கோம். இருந்து இப்போ எங்கே போகிறோம்னா திரும்ப நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு பயலை இறக்கி விட்டு திரும்ப ரிட்டன் போய்கிட்டு இருக்கோம் மக்களே. ரிட்டன் நேராக எங்கே போகணுன்னா டெய்லர் கடைக்கு போகணுமா சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி இன்ஃபார்ம் வந்துட்டு. இங்கே பாருங்க கூகுள் மேப் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்துட்டு நேராக இப்போ டெய்லர் கடைக்கு போவோம்.